அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. வழக்கம்போல் இன்றும் நாம் ஒரு சொல்வீச்சோடு நம்முடைய நிகழ்ச்சியை தொடங்குவோம். ஆல்பர்ட் எல்லிஸ் உலகம் அறிந்த அற்புதமான கோட்பாட்டாளர். ரேஷனல் எமோட்டிவ் பிஹேவியர் தெரப்பி என்கின்ற ஒரு கோட்பாட்டை மட்டுமல்ல, உங்களுடைய நடைமுறையில் இருக்கும் உங்கள் என்ன தடுமாற்றங்களை சரி செய்வதற்கான சிகிச்சை முறையையும் வழங்கிய உளவியல் விஞ்ஞானி. அவர் சொல்லுகின்றார், socialism and communism means to guarantee the basic dignity for all என்று சொல்கின்றார். சமூகத்தில் உள்ள அனைவருக்குமான மரியாதையை, அவரவருக்கான மனிதநேய மரியாதையை நீங்கள் தர வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு சோசலிசவாதியாகவோ அல்லது ஒரு கம்யூனிஸ்டாகவோ இருக்க வேண்டும் என்பது இதனுடைய பொருள். இன்றைய நம்முடைய சோவியத் புத்தகம் கையோடு நான் உங்களிடம் காட்டுவதற்காக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சிறப்பான புத்தகத்தின் தலைப்பு மிகவும் வித்தியாசமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நெஞ்சோடு அணைத்து என் கல்லூரி நாட்களில் நான் இதை வாசித்திருக்கிறேன். நடைமுறை தொழில்நுட்ப இயந்திரவியல், இதான் தமிழிலே இதன் தலைப்பு. மீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற இந்த புத்தகம் நம்முடைய சி ஆர் கந்தசாமி அவர்கள் அதிலே தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். காசிம் முகமது அவர்கள் ருஷ்ய மொழியிலிருந்து தமிழுக்கு கொடுத்த சிறப்பான புத்தகம் மீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய நடைமுறை தொழில்நுட்ப இயந்திரவியல். நம்முடைய நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் விற்பனையாளர்களாக இருந்து அதை இந்தியாவிலே நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஒரு புத்தகத்தினுடைய ஆசிரியர்கள் கிரீசின் என்கிற ஒரு இயந்திரவியல் பொறியியலாளர் மற்றும் நமு மவ் என்கின்ற ஒரு அற்புத அறிஞர். நவு மவ் என்கிற அறிஞரை பற்றி ஏற்கனவே நான் நம்முடைய ஒரு தொடரில் சொல்லியிருக்கிறேன். அவருடைய ஒரு கண்டுபிடிப்பை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இந்த புத்தகத்தின் சிறப்பு என்ன? இந்த புத்தகம் மிக பிரம்மாண்டமான ஒரு புத்தகம். பல தமிழ் சொற்களுக்கு இது ஆங்கிலத்திலே சொற்களை கொடுத்திருக்கிற ஒரு சொல்லகராதிரியை பின்னாலே வைத்திருக்கிறது. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பொதுவாக இந்த மாதிரி புத்தகங்களை எழுதுபவர்கள் ஆங்கிலத்தில் சொற்களை கொடுத்து விட்டு தான் தமிழிலே மொழிபெயர்ப்புகளை கொடுப்பார்கள். ஆனால் இந்த நூல் இந்த நூலில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற தமிழுக்கு ஆங்கில சொற்களை கொடுத்திருக்கிறது. இந்த புத்தகத்தில் மொத்தம் வந்து ஐநூற்றி பதினேழு பக்கங்கள். இதில் நான் வந்து ரொம்பவும் ரசித்த ஒரு விஷயம், அந்த காலகட்டத்திலேயே என்னை பாதித்த ஒரு விஷயம். இரண்டு விஷயங்களை பற்றி இந்த நூல் பேசுகிறது. இது வெளிவந்த ஆண்டு வந்து சிக்ஸ்டி நைன் அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த ரெண்டு விஷயமுமே ஆச்சரியம். இது என்ன சொல்கிறது? ஒரு காலகட்டத்தில் விண்வெளிக்கு வந்து செயற்கைக்கோள்களை அனுப்பி இந்த செயற்கைக்கோள்கள் நமக்கு வந்து உலகெங்கிலும் இருக்கிற விளையாட்டுப் போட்டிகளை பார்க்க உதவி செய்யும் ஒரு தொழில்நுட்பம் வரும் என்று பேசுகிறது. இது இன்னைக்கு ரொம்ப சகஜமாக வந்து விட்டது. இரண்டாவது, இந்த புத்தகம் முன்வைக்கின்ற ஒரு விஷயம், பிறழ்வு பொறி அமைப்பு, குளூஸ் பொறி அமைப்பு போன்றவற்றினுடைய மின்காந்த அமைப்பில் வரப்போகின்ற பறக்கும் ரயில்கள் என்கின்ற ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயம் இந்த புத்தகத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்கிறது. இந்த அத்தியாயம் இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கும் புல்லட் ட்ரெயின் என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி அன்றே பேசியிருக்கிறது. புல்லட் ட்ரெயின் இன்றைக்கு வர வேண்டும், நம் நாட்டில் இந்தந்த இடத்திலெல்லாம் நாங்கள் விடப்போகிறோம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்களே, அது பற்றி சோவியத்துகள் அறுபத்தொம்போதிலேயே அறிவித்திருக்கிறார்களே, இது நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறதா இல்லையா? இப்படிப்பட்ட சிறந்த புத்தகங்களினுடைய அடிப்படை மீர் பதிப்பகம், மீர் பதிப்பகத்தின் அடிப்படை சோவியத்துகள், சோவியத்துகளின் அடிப்படை அறிவியல், அறிவியலின் நிறம் சிவப்பு. இப்போது நாம் சோவியத்துகளின் கண்டுபிடிப்பை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைய சோவியத் கண்டுபிடிப்பு டாக்மாக் என்கின்ற ஒரு அருமையான கருவி. டாக்மாக் கருவி இன்றைக்கு நியூக்ளியர் ஃபியூஷன் ரிசர்ச் என்பதில் பயன்படுகின்ற மிக மிக முக்கியமான கருவி. இந்த டோக்மாக் கருவியை பொருத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அணு உலைகளில் இருந்து உங்களுக்கு மிக ஆபத்தான கதிர்வீச்சுகள் வெளிப்படாது. இந்த டோக்மாக் கருவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதிலேயே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இரண்டு விஞ்ஞானிகள் சேர்ந்து இதை கண்டுபிடித்தார்கள். இகோர் டாம் என்கின்ற ஒரு அறிவியல் அறிஞர், அவரை பற்றி நாம் ஒரு அத்தியாயத்தில் பேச இருக்கிறோம். ஆண்ட்ரி ஷக்ராவ் என்கிற ஒரு அறிவியல் அறிஞர். இவர்கள் இருவரும் இணைந்துதான் டோக்மாக் கருவியை அறிமுகம் செய்தார்கள். சோவியத்துகளால் முதன் முதலில் உலகிலேயே உருவாக்கி தரப்பட்ட டோக்மாக் என்கிற இந்த கருவி இன்று சரளமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அன்று முதலில் அதை வழங்கிய பெருமை சோவியத்துகளை சாரும். இன்றைய நம்முடைய விஞ்ஞானி Alexander Feldbaum. Alexander Feldbaum automatic control அறிவியலின் ஸ்தாபகர் என்று அழைக்கப்படுகிறார். ஃபண்டமெண்டல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்கின்ற அடிப்படை கணினியியலை அறிமுகம் செய்கிறார். ஃபாதர் ஆஃப் ஆட்டோமட்டாலஜி என்பது இவருடைய சிறப்பு பெயர். இன்றைக்கு நாம் தானியங்கிகளை நிறைய பயன்படுத்துகின்றோம். நாம் உட்கார்ந்த இடத்திலிருந்து நாம் சொல்வதையெல்லாம் இயந்திரங்கள் கேட்கின்றன. அது மட்டுமல்ல, வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அலெக்சா சாங் ப்ளீஸ் என்கிறோம், உடனே அது பாடுகிறது. இந்த ஆட்டோமேட்டிக் உலகத்தினுடைய முதல் சாதனை சோவியத்துகளால் தான் எட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிறந்தவர் அலெக்சாண்டர் ஃபீல்ட்பாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதிலே முதன் முதலில் அனலாக் கம்ப்யூட்டர்கள் பற்றிய ஒரு புத்தகத்தை எழுதி முடித்த திருப்தியோடு அவர் காலமானார்.
Self learning, self adjusting machines என்று இரண்டு விஷயங்களை அவர் உலகிற்கு வழங்கினார். இந்த செல்ஃப் லேர்னிங் மெஷின்ஸ் என்பவை ஒரு குறிப்பிட்ட தரவுகளை நீங்கள் கொடுத்துவிட்டால் தாங்களாகவே கற்றுக்கொண்டு சுயமாக இயங்குகின்ற கருவிகளாக இந்த உலகத்தில் இன்றைக்கு அறிமுகமாகியுள்ளன. ஆனால் அப்போதே அவற்றை முதலில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் மதிப்புக்குரிய ஃபீல்ட்பாம் அவர்கள். ஆப்டிமல் டியூயல் கண்ட்ரோல் தியரி என்பது இவருடைய கோட்பாடு. இந்த டூயல் கண்ட்ரோல் தியரி என்கிற கோட்பாட்டின் வழியாகத்தான் மைக்ரோவேவுகளை பயன்படுத்தி, நுண்ணலைகளை பயன்படுத்தி ரிமோட் கண்ட்ரோல் என்கிற ஒன்றை முதன் முதலில் வானொலி தொலைக்காட்சி பெட்டிகளுக்கு அவர் அறிமுகம் செய்தார். அதில் வந்து computers level level control system என்கின்ற ஒரு எல்சிஎஸ் என்கின்ற ஒரு அமைப்பை கணினிகளுக்கு அவர் வழங்கினார். இப்படி பலவற்றை வழங்கிய அலெக்சாண்டர் ஃபுல்பாம் அவர்கள் சோவியத் யூனியனில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆறு மிக உயர்ந்த அறிவியல் விருதுகளையும் அள்ளியவர். லெனின் விருது, ஸ்டாலின் விருது, சோவியத் சயின்ஸ் அகாடமி விருது என்று ஆறு விருதுகளை சொல்வார்கள். ஆறையும் அள்ளிச் சென்றவர் என்கிற புகழ் பெற்றவர் அலெக்சாண்டர் ஃபீல்ட்பாம் அவர்கள். இப்போது நாம் இந்திய சோவியத் உறவு பற்றிய அந்த அருமையான பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இஸ்ரோவும் யுஎஸ்எஸ்ஆர் என்கிற நம்முடைய சோவியத் யூனியனும் இணைந்து Indo Soviet cooperation in peaceful uses of outer space என்கின்ற ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கைச்சான்று எடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட கைச்சான்று இட்ட உடனேயே சோவியத்துகள் அற்புதமான ஒரு வேலையை செய்தார்கள். அப்போதுதான் இந்தியா தன்னுடைய முதல் செயற்கைக்கோளை உருவாக்கி கொண்டிருந்தது. இந்த முதல் செயற்கைக்கோளை எங்களுடைய ராக்கெட் தளத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பி தருகிறோம், நீங்கள் இதற்கு எந்த பணமும் தர வேண்டாம், இது நம்முடைய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதி என்று சோவியத்துகள் அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, நாம் நம்முடைய ஆரியபட்டா என்கின்ற அந்த செயற்கைக்கோளை வடிவமைத்த போது மதிப்புக்குரிய உடுப்பி ராமச்சந்திர ராவ் என்று அழைக்கப்படும் you are Rao அதிலே மூன்று விஷயங்களை இணைத்தார். அந்த அற்புத அறிஞரான ராவ் அதிலே முதன் முதலில் பேட்டரியால் ஓட வேண்டாம், நாம் சோலாருக்கு தாவி விடுவோம் என்று சோலார் பேனல்களை வைத்தால் என்ன, விண்வெளிக்கு தானே அது போகிறது, அங்கிருந்தே சூரிய ஒளியை எடுத்துக்கொண்டு அது மின்சாரமாக மாற்றிக்கொள்ளட்டும் என்கின்ற ஒரு முக்கிய படிநிலையை எடுத்து வைக்கிறார். அப்படி அவர் அறிவித்த உடனேயே உங்களுக்கான சோலார் பேனல்கள் இதோ என்று சோவியத்துகள் அந்த சோலார் பேனல்களை அனுப்பி வைத்து விட்டார்கள். அது விமானத்தில் வந்து இறங்கியது. அதை அழகாக நம்முடைய விஞ்ஞானிகள் பொருத்தினார்கள். அதை அனுப்பிவிட்டு சோவியத்துகள் ஒரு வல்லுநரை அமைத்தார்கள்.
எப்படி அது வேலை செய்கிறது என்பதை பாருங்கள், அடுத்த செயற்கைக்கோளிலிருந்து அதை நீங்களே உருவாக்கி கொள்ளலாம் என்று அழகாக நமக்கு அதை சொல்லியும் கொடுத்தார்கள். அதுதான் மற்ற நாடுகளுக்கும் சோவியத்துகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். மற்ற நாடுகள் தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள், வேண்டுமென்றால் எங்கள் ப்ராடக்டை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று நம்மிடம் பணம் பறிப்பார்கள். ஆனால் சோவியத்துகள் தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுப்பவர்களாக, தோழர்களாக நமக்கு தோள் கொடுத்து நின்றிருக்கிறார்கள் என்பதால் தான் சொல்கின்றேன், இந்தியாவின் அறிவியலின் நிறம் சிவப்பு. நன்றி, சந்திப்போம்.